Chutney அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும்? வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர், வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
நடிகர் Vijay துவக்கிய தவெக முதன்முறையாக சட்டசபை தேர்தலில் களமிறங்க உள்ளது. அதற்கு முன்னேற்பாடாக மாநில மாநாடு, நிர்வாகிகளுடன் கலந்துரையாடல், சுற்றுப்பயணம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகளில் Vijay பங்கேற்று வருகிறார். கரூர் சுற்றுப்பயணத்தின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியாயினர். இதன் பிறகு ஒரு மாதம் வரை அமைதியாக இருந்த Vijay மீண்டும் நிர்வாகிகள் கூட்டம், சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். புதுச்சேரியில் சில தினங்களுக்கு முன் கூட்டம் நடந்த நிலையில் தேர்தல் ஏற்பாடுகள் குறித்து இன்று தலைமை அலுவலகத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் Vijay ஆலோசனைக் கூட்டம் நடத்துகிறார். இதில் கட்சியில் அண்மையில் சேர்ந்த செங்கோட்டையன், நாஞ்சில் சம்பத் பங்கேற்கின்றனர். இதைத் தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் Vijay சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இதற்கான ஏற்பாடுகளை செங்கோட்டையன் செய்து வருகிறார். இதற்கிடையே தமிழக அரசியல் கட்சி வரலாற்றிலேயே முதல் முறையாக நிர்வாகிகளுக்கு க்யூஆர் கோடுடன் கூடிய அடையாள அட்டையை தவெக வழங்கி வருகிறது. கடந்த மாதம் 1,02,000 பொறுப்பாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. நேற்று நகர, ஒன்றிய, பேரூர் கிளை கழகங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட பொறுப்பாளர்கள் 1,00,231 பேருக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இன்னும் 1 லட்சம் பொறுப்பாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளதால் சட்டசபை தேர்தலில் குறைந்தபட்சம் மொத்தம் 3 லட்சம் பொறுப்பாளர்களின் ஓட்டுகள் உறுதி செய்யப்பட்டுள்ளன.